அது காரணம் வந்து விஷ்ணு விஷாலுக்கோ விக்ராந்துக்கோ இல்லை, எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. இந்திரான்னு ஒரு படம் ஏதோ ஒரு இழிச்சா இலாக்கியா கிடைச்சிருக்கிறாப்ல. அப்போ எனக்கு ஒரு மைக் கிடைச்சா நான் திருப்பி கேட்டுருவேன், நீங்க நல்லா இருந்தா நல்லா இருக்கும் சொல்ல போறோம். ஆடி பாம்பேல மணி சார் சொல்லாத நீங்க சொல்லிட போற, நீங்க பேட்டி கொடுக்காதீங்க, அப்படியே போங்க. இப்போ என் பேட்டியில உங்க நிறைய இருக்கும் பார்த்துருப்பீங்க, நம்ம உள்ளது சொல்லக்கூடிய ஆளு. விஷ்ணு விஷாலாவது நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாரா? அதுவும் இல்லை. ஐஸ்வர்யா மேடம் உங்க மகா பண்ணது பெரிய சீட்டிங். ஸ்கிரீன் பிளே சுத்தமா சரியில்லை. ரஜினி சார் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் ஒரு ஒரு நிமிஷம் வராரு, சென்னை டுவெண்ட்டி எயிட் நான் அனுபவிச்சு அனுபவப்பட்டு வெளியில வரேன். ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரஜினி சார் தான் ஃபுல்லாக வருவாங்க அவருக்கு. இப்போ இன்றைக்கி வந்து ரோஹிணி தேட்டரில் ஏழு தேட்டரு ஏழு ஸ்க்ரீன் இருக்குன்னா அஞ்சு ஸ்க்ரீன் இன்றைக்கி ஃபுல்லாக இருக்குது. அது காரணம் வந்து விஷ்ணு விஷாலுக்கோ விக்ராந்துக்கோ இல்லை, only Rajini sir. Rajini sir பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் ஒரு ஒரு நிமிஷம் வராரு, கிளைமேக்ஸ் ஒரு நிமிஷம் வராரு. இது பெரிய ஒரு ஏமாற்றம் தான்.
அவங்க தான் தோற்றமே சிறப்பு தோற்றம்னு போட்டிருந்தாங்க சார்.
ஆமாம், அப்புறம் இவங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் பெருசாக இல்லை. அப்படியே இந்த சுப்பிரமணியபுரம், அப்புறம் வந்து இந்திரான்னு ஒரு படம் வந்தது. அது இந்த மாதிரி படங்கள் எல்லாம் சென்னை டுவெண்ட்டி எயிட்டு இது எல்லாம் ஞாபகத்துக்கு போகுது. ஸ்க்ரீன் பிளே சுத்தமாக சரியில்லை, யாருக்குமே பெர்ஃபார்மன்ஸ் பெருசாக இல்லை.
படத்துல ரஜினி சார் கம்மியா தான் வராங்க.
ஆமாம், ஒரு நிமிஷம் வராரு தம்பி, ஓப்பனிங் ஒரு நிமிஷம் வராங்க, கிளைமேக்ஸில் ஒரு ஒரு நிமிஷம் வராங்க. அதுதான் ரசிக்கிற மாதிரி இருக்கு, வேற எந்த சீனுமே ரசிக்கிற மாதிரி இல்லை
சார். ரஜினி ரசிகர்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்றாங்க.
சார். அது ஃபஸ்ட்டு அவர் அவரை பிடிக்கக்கூடிய ஆள் அப்படி தான் சொல்லுவாங்க. இப்போ என் பேட்டியில் அவங்க நிறைய இருக்கும் பார்த்துருப்பீங்க, நம்ம உள்ளது சொல்லக்கூடிய ஆள். ஏன் உள்ளது சொல்கிறான்னா கஷ்டப்பட்டு ஒரு ஐநூறுரூவா சம்பாதிச்சிட்டு வரான், தேவையில்லாமல் கொண்டு லாக் ஆகாதீங்க. நான் அனுபவிச்சு அனுபவப்பட்டு வெளியில் வரேன். ரஜினி சார் ஸ்க்ரீன் ஃபுல்லாக பார்க்கலாம்.
இந்த வாட்டியும் செலவு இருக்கா சார் மொக்கடிக்கு?
இருக்குது சார், கண்டிப்பாக இருக்குது. வழி இல்லை. என்னன்னா சார், நான் ஒன்றே ஒன்று நான் உங்கள் யூடியூப் சேனல் மூலியமாக நான் சொல்கிறேன். இன்டர்வியூக்கு வந்து லதா மேடம் பேசுகிறாங்க மேலே இருந்து. என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நீங்கள் பார்த்துட்டு ஏதோ நீங்கள் பேட்டி கொடுக்காதீங்க, அப்படியே போங்க. நல்லா இருக்கா நல்லா இல்லையானா ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிடட்டும். அப்போ அவங்களுடைய ஆசை என்ன தெரியுமா? அதுலேயும் ஒரு சீட்டிங் இருக்கு பாருங்க,
லதா மேடம் உங்ககிட்ட சொன்னாங்க மைக்ல.
மைக்கில் சொல்கிறாங்க. அப்போ எனக்கு ஒரு மைக் கிடைச்சா நான் திருப்பி கேட்டுருவேன், நீங்கள் நல்லா இருந்தால் நல்லா இருக்கும் சொல்ல போகிறோம். ஆடியன்ஸ் என்னங்க, இப்போ நான் வந்து ஒரு குழிக்குள்ளே உழுறேன், ஒரு நடந்து போகிறேங்க, ஒரு குழி இருக்குது, பின்னாடி வரவனும் உழட்டும், இதானே அந்த அம்மாவுடைய அர்த்தம். என்ன சார்? ஆ ரஜினி பொண்ணு ஐஸ்வர்யா டைரக்ஷன் பண்ணுறாங்க. ரஜினி சார் ஒரு நிமிஷம் இன்ட்ரோலுக்கு அப்புறம் ஒரு நிமிஷம் வராங்க. ரஜினி சாரை வச்சு தான் நீங்கள் அஞ்சு தேட்டர் ஃபுல்லாக இருக்குது, தமிழ்நாடு வேர்ல்டு லெவல் நீங்கள் பிஸ்னஸ். புரியுதா நான் சொல்கிறது? அப்போ அவர் ரெண்டு நிமிஷம் தான் வராரு. இதே பெரிய சீட்டிங். ஐஸ்வர்யா மேடம் உங்கள் மகா பண்ணது பெரிய சீட்டிங். அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், ரெண்டு நிமிஷம் தானே வராரு. ஷாருக்கான ஹிந்தி படம் ஒரு படங்க, ரஜினி சார் வந்திருப்பார், போஸ்டர்லாம் போடக்கூடாது, ஒரு ரெண்டு கோடி ரூபா கார் என்னமோ ஃப்ரீயாக கொடுத்தாரு. அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், ரஜினி சார் கெஸ்ட் ரோலுன்னு சொல்லிட்டு அவர் போட்டால் நீங்கள் போட்டுருக்கக்கூடாது, ஆடியோ ஃபங்க்ஷனு நீங்கள் அவரை கூட்டுருக்கக்கூடாது. சொல்ல புரியுதா உங்களுக்கு? அப்போ அவரை ஃபுல்லாக இன்னைக்கு கூட்டம் வர்றது, இன்னைக்கு இவ்வளோ பிஸ்னஸ், இவ்வளோ கூட்டம்லாம் வந்து இவ்வளோ மீடியாலாம் இருக்கிறீங்கன்னா ரஜினி சார் ஒரே ஒரு ஆள்.
அப்போ அவர் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் தானே வராரு. அப்போ இதோட பெரிய சீட்டிங் வேணுமா கொஞ்சம்? இது எப்படி நாங்கள் படம் பார்த்துட்டு வெளியில் வந்து சொல்லாமல் இருக்க முடியும் சார்? ராதா மேடம் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் பதில் சொல்லுங்கள். நான் செத்து சுண்ணாம்பாயி வரேன், பின்னாடி உள்ள வந்து சாவட்டும். உங்களுடைய பேச்சு அதுதானே தப்பு. அதை நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் நல்லா இருந்தால் நல்லா இருந்துச்சு. அது ஜெயிலர்லாம் அப்படி நாங்கள் பாராட்டணும். ஓப்பனிங்லேருந்து கிளைமேக்ஸ் வர அப்படி கலக்குவார். அந்த மாதிரி பண்ணுங்க. அதை எதிர்பார்த்து தானே உள்ள வாரோம். உங்கள் ஃபேமிலியே சேர்ந்தது ஒரு சீட்டிங் தானே. இப்போ ரோட்டில் டூ வீலரில் செயின் எடுத்துகிட்டு போவோம் பார்த்தீங்களா? அவனுக்கும் ஐஸ்வர்யா மேடம் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? சீரியஸாக கேட்குறேன். இன்றைக்கி ஐநூறுரூவா அறநூறுவா நீங்கள் கஷ்டப்பட்டு இன்றைக்கி பாருங்கள் ஏழு ஸ்க்ரீன் ஃபுல்லாக இருக்குன்னா ஒன்லி ஒன் ரஜினி சாருக்கு மட்டும்தானே. கொஞ்சம் நினச்சி பாருங்கள். அப்போ அவர் ஒரு நிமிஷம் வராரு, இன்டர்வலுக்கு அப்புறம் ஒரு நிமிஷம் வராரு, ஃபுல்லாக ஏமாற்றம் தானே. சரி விஷ்ணு விஷாலாவது நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாரா? அதுவும் இல்லை, எல்லாம் அரைச்சமாவாக இருக்கு. சென்னை டுவெண்ட்டி எயிட்டு இந்திரா படம், இந்து முஸ்லீமும் ஒற்றுமையாக இருக்கணும். இது எவ்வளோ படம் தான் நம்ம பார்க்க. இல்லை பாம்பேல மணி சார் சொல்லாத நீங்கள் சொல்லிட போகிற ஏதோ ஒரு இழிச்சா இலாக்கியா கிடச்சிருக்கிறாப்புல, எப்படி ஒரு இருபது முப்பது கோடி சம்பாதிப்போம். அப்படி பண்ணு, நான் பண்ண வேண்டாம்னு சொல்ல வரல. ரஜினி சார் நீங்கள் பெங்களூரில் ஏதாவது ஒரு இடம் விற்றுட்டு இவங்க பொண்ணுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்துருக்கணும். கேட்குற கேள்வி கரெக்டு தானே? இதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. சினிமா கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு போகுது.
சார் நல்லா இருக்கு அப்படின்னா படத்துல என்ன நல்லா இருக்கு?
நல்லதே இல்லை சார். நான் என்ன சொல்லுவேன், நல்லா இருக்கு நம்ம எதுவுமே சொல்ல முடியல தம்பி. ஒரு சீன் நம்ம ரசிக்கிற மாதிரி இல்லை. ரஜினி சார் ஓப்பனிங்கில் ஒரு நிமிஷம் வராரு, இன்ட்ரோலுக்கு அப்புறம் ஒரு நிமிஷம். இது எப்படி சார் நல்லா இருக்கு சொல்ல முடியும்? கதையும் நீங்கள் சென்னை டுவெண்ட்டி எயிட்டு இந்திரா படம் இதை ஃபுல்லாக நமக்கு ஞாபகத்துக்கு வரும். கதை நல்லா இருக்கா? அதுவும் இல்லை. ஒரு கிராமத்தில் சுப்பிரமணியபுரம் இதெல்லாம் மைண்டில் வருது.
சரி,
அதனால் LalSalaam பொறுத்த அளவுக்கு ரஜினி ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றம் தான்.
மக்கள் வரலாமா?
வராமல் வீட்டில் இருக்கிறது தான் நல்லது. அநேகமாக இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் சேனல்லே போட்டுருவாங்க, அப்போ பார்த்துக்கிடுங்க.
பத்து எவ்வளவு சார் கொடுக்கலாம்?
பத்துக்கு ஜீரோ தான். ஜீரோவோட கம்மியான மார்க் இருந்தால் சொல்லுங்கள், அதை நான் கொடுப்பேன். அந்த அளவு உட்கார முடியல தலைவர், அந்த அளவு முக்கியம் இருக்கும். ஐயோ ஐயோ ஐயோ.